Hi friends, welcome to Arun terrace garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பல்லவாரத்துலேருந்து வாங்கிட்டு வந்து வச்ச கத்திரிக்காயோட நாற்று வளர்ந்துச்சா வளரலையா, காய்ச்சுதா காய்க்கலையா தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா பல்லவர சந்தைக்கு வந்திருக்கோங்க. சென்னைக்கு கிடைச்ச ஒரு அரிய பொக்கிஷம் அப்படின்னா இந்த பல்லவர சந்தைங்க. இந்த பல்லவர சந்தைக்கு பக்கத்தில் உள்ள பல மாவட்டங்களிலிருந்து வந்து கடை போடுறாங்க. இங்கேருந்து வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அப்படி தான் நானும் இங்கே போயிட்டு வருவேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையவே நாற்றுகள் கிடைக்கும். அதாவது தக்காளி, பச்சை மிளகாய், கத்திரிக்காய் அப்படின்னு நாற்றுகள் கிடைக்கும். அந்த நாற்றுக்களை வாங்கிட்டு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு வளர்த்துட்டு வரேன். அப்படி வளர்க்கும் போது உங்களுக்கு குறுகிய காலங்களிலே நீங்கள் அறுவடை எடுக்க முடியுங்க. உங்களால் வந்து நாற்று போட்டு எடுக்க முடியாத சூழ்நிலை இல்லை, உங்களுக்கு நாற்று வளர்க்க முடியல, விதை போட்டால் முளைக்கல, அந்த பட்சத்தில் இதே மாதிரி நாற்றுகளை வாங்கிட்டு வந்து நம்ம வளர்க்கலாம். இப்படி வளர்க்கும் போது குறுகிய காலத்திலேயே இதே மாதிரி சூப்பரான கத்திரிக்காய் நம்ம மாடி தோட்டத்திலிருந்து பறித்து சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், நம்மளுக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்களா, கொத்து கொத்தாக தொங்குது பாருங்கள். இது எல்லாமே நம்ம பல்லவர சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சு வளர்த்த கத்திரிக்காயோட வளர்ச்சி, அதோட அவுட்புட்டுங்க.
இது எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கத்திரிக்காயோட வளர்ச்சிங்க. கிட்டத்தட்ட நம்மளோட உயரத்து அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட கீழேருந்து பார்த்தீங்கன்னா சரியான ஹைட்டும் வந்துக்கிட்டு இருக்குது. காய்களும் பாருங்களேன் செம்மையாக காய்ச்சிக்கிட்டு இருக்குது. ஒரு ரெண்டு வெரைட்டி வந்து நம்ம வாங்கிட்டு வந்து வச்சோங்க. இங்கே பாருங்களேன், இது நம்மளுடைய நாட்டு வெரைட்டி தான். எவ்வளோ காய்ச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். எல்லா செடியிலையும் காய் கண்டிப்பாக ஒரு ஒரு காய் வந்துடுச்சு. மேலே வந்து பார்த்திங்கன்னா நிறையவே பிஞ்சுகள் வச்சுருக்கு. பூக்கள் வந்து பாருங்களேன் அழகாக பூத்துக்கிட்டு இருக்குது. இது எதில் வச்சுருக்கோம் அப்படின்னா கீழே வாட்டர் கேனில் தாங்க வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கோம். அழகாக முளைச்சிருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா களை செடிங்கள. இந்த களை செடியெல்லாம் நம்ம அப்பப்போ பிடுங்கிட்டு அதுக்கு தேவையான உரங்களை நம்ம கொடுத்து விடணும். இதெல்லாம் களை செடிங்க, தேவையில்லாமல் எல்லாமே முளைச்சி கிடக்குங்க. அதுக்கப்புறம் புல், இது எல்லாமே நம்ம எப்போதும் பார்க்கும்போது ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி இதெல்லாம் பிடுங்கிட்டு இதுக்கு தொழு உரம் கொடுத்து விட்டு தண்ணி கொடுத்தா, தொழு உரம் கொடுத்துட்டா கண்டிப்பாக வந்து தண்ணி கொடுத்துடணும். கொடுத்து விட்டிங்க அப்படின்னா செம்மையாக வளரும். அது மட்டும் இல்லை, இது நம்ம வைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து தண்ணி எதுவும் லாக் ஆகாமல் ஜியோ ஃபேப்ரிக் கிளாத்து போட்டிருக்கோம். இந்த கிளாத்து வந்து வேணும் அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கிளாத்து இப்போ நம்மள்ட்டே கிடைக்குது. ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம் கிளாத்து இது நம்மள்ட்ட கிடைக்குது. இதுக்கு அடியிலையும் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி சர்க்கிளாகவும் இதுக்கு அடியிலையும் நம்ம போட்டு விட்டு வச்சுருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மண் நம்ம இந்த பாட்லேருந்து மண்ணும் நம்மளுக்கு வெளியில் வராது. இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து வாங்கிட்டு வந்து வச்சது தான். நிறையவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கத்திரிக்காயில் பூச்சிகள்லாம் வரும் இந்த வெயில் காலத்தில். அப்போ அப்போ இலைக்கு பின்னாடி நம்ம பார்க்கும்பொழுது இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பூச்சிகள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதை க்ளீன் பண்ணிடணும். அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த பூச்சிகள் வந்து பரவாது. இல்லைன்னா எல்லா இலைகளுக்கும் இது வந்துடும். டெய்லி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இலைக்கு பின்னாடி வந்து இதை பார்க்கணுங்க. கண்டிப்பாக பார்த்தா தான் வந்து கத்திரிக்காய்க்கு அந்த பூச்சியை நம்ம கண்ட்ரோல் படுத்த முடியும். இப்போ இங்கே நிறைய காய்ச்சி இருக்குல்ல, இதேமாதிரி அங்கேயும் நம்ம வச்சுருக்கோம். அதையும் பார்க்கலாம் வாங்க, எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்ப்போம்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் நம்ம வச்சுருக்கோங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு. இங்கே பாருங்கள், ஒரு செடியில் எவ்வளோ கொத்து கொத்தா கத்திரிக்காய். இந்த பிஞ்செல்லாம் பாருங்களேன் இவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஒரு கொத்தில் அழகாக மூணு வந்துருக்கு பாருங்கள். கரெக்டாக வந்து பாலினேஷன் நடந்து நிறையவே இங்கே ஹனிபீலாம் வருங்க. பாலினேஷன் நடந்து எவ்வளோ கத்திரிக்காய் நம்மளுக்கு கொத்து கொத்தா இந்த வெயிலுக்கு காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இது வந்து நம்மளுடைய பிளான்டர் பாக்ஸில் வச்சுருக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு செடி வச்சுருக்குறோம். ஆறு செடியிலையும் செம்மையாக வளர்ந்துருக்கு. நீங்கள் ஒரு விதை போட்டு அந்த விதை வளர்ந்து ஒரு மாதம் ஆகும். வளர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் கழிச்சு தான் காய்க்க ஆரம்பிக்கும். இதே மாதிரி நாற்றாக நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுட்டீங்க அப்படின்னா செம்மையாக காய்க்கும். இது மட்டும் இல்லை, நம்ம தக்காளியும் வாங்கிட்டு வந்து வச்சோம். தக்காளியும் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் தக்காளியோட வளர்ச்சி எந்த அளவுக்கு காய்கள் காய்ச்சிட்டு இருக்கு பாருங்கள். இது எல்லாமே தக்காளியோட வளர்ச்சி. இங்கே பாருங்கள், காய்கள் வந்து அப்படியே கொத்து கொத்தா இதுக்குள்ளே இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், தக்காளி இங்கே தக்காளி இங்கே பாருங்கள் எவ்வளோ காய்ச்சிட்டு இருக்குன்ட்டு. இது எல்லாமே நம்ம பல்லாவரம் சந்தையிலேருந்து இதெல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்கள், தக்காளி பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து வெயில் அதிகமாக அடிக்கிறதுனால காய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் காய ஆரம்பிச்சிடும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் காய ஆரம்பிச்சிச்சு. அதுமாரி முத்தின இலை, இதெல்லாம் முத்தின இலை, முத்தின இலையெல்லாம் காய ஆரம்பிச்சிடும். அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். இந்த இலையெல்லாம் அழகாக நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா தக்காளி இதுக்கப்புறம் வந்து அறுவடைக்கு வந்துடும். இப்போ வந்து கொஞ்சம் முட்டை தோல் இருக்குல்ல, அதை அரைச்சி கொஞ்சம் தூளை போட்டு விட்டோம் அப்படின்னா அடியில் வந்து அந்த கருப்பாக வரும்ல, அதுமாரி வராமல் நம்ம ஈஸியாக வந்து தக்காளி எடுத்துடலாம். நீங்கள் இதை மாதிரி விதையெல்லாம் போட்டு எடுக்காமல் ரெடிமேடாக இருக்கக்கூடிய இதை மாதிரி தக்காளி கத்திரிக்காய் நாற்றெல்லாம் வாங்கி வச்சு சீக்கிரமாகவே நம்ம மாடித்தோட்டத்துலேருந்து இதை மாதிரி அறுவடை எடுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதத்துலேயே உங்களுக்கு நீங்கள் அறுவடை எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு மாதத்துல உங்களுக்கு நிறையாவே அறுவடை கிடைக்கும். நீங்களும் அது மாதிரி பல்லாவரம் சந்தையில் போயிட்டு நாற்றை வாங்கி வச்சு நீங்களும் வளருங்க. நீங்களும் ஆர்கானிக்காக சாப்பிடுங்க. Thank you friends, happy gardening.